நம்ம இந்த வீடியோவில் S I R ஃபார்மை எப்படி கரெக்டாக ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எளிமையாக பார்க்க போகிறோம். யாருமே தவறாக வந்து ஃபில் பண்ணிடாதீங்க. தெரியாத விஷயத்தை நீங்கள் அப்படியே காலியாக கூட விட்டுறலாம். ஆனால் தவறாக ஃபில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து அப்ரூவ் ஆகாமல் போயிடும். அதனால ஆரம்பத்துலேருந்து அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியலைன்னா கூட இந்த ஃபார்மை கலெக்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க பாருங்க, அவங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டையே நீங்கள் கேட்டு கூட சில இடத்துல வந்து நம்ம விடுபட்டதை வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம எழுதிக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு மட்டும் தப்பாக எழுதிடாதீங்க. அடித்து திருத்திலாம் வந்து எழுத வேணாம். அதனால வந்து எழுதுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து மனசில் வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ண ஆரம்பிக்கணும். யாருக்கு ஓட்டுரிமை இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்திருக்கும். வரும்போதே இந்த ஃபார்ம் ஒவ்வொன்றிலையுமே என்னுடைய ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கக்கூடிய தகவல்கள் மேலே இருக்கும், என்னுடைய ஃபோட்டோ மேலே இருக்கும். அதுக்கு பக்கத்தால் ஒரு காலி இடம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த இடத்துல தேவைப்பட்டா ஃபோட்டோவை நீங்கள் என்ன பண்ணலாம், மாற்றணும்னு விருப்பப்படுறவங்க இந்த இடத்துல ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நம்ம ஒட்டி கொடுத்துட்டா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுடைய ஃபோட்டோவை மாற்றிப்பாங்க. இல்லை அவங்க கொடுத்துருக்க ஃபோட்டோவை எனக்கு ஓகே தான், இது வந்து நான் பழைய ஓட்டர் ஐடி கார்டில் இப்போ இதுவரையும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி கார்டில் இருக்கக்கூடிய ஃபோட்டோவை அவங்க கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது நம்ம வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ எடுத்திருப்போம். இப்போ அது நம்ம வந்து வேறு மாதிரி மாறி இருப்போம். இல்லை வேறு ஃபோட்டோ மாற்றலான்னு ஐடியா இருந்தால் மட்டும் நீங்கள் மாற்றி கொடுங்க. இல்லாட்டினா அந்த ஃபோட்டோவே இருந்துட்டு போகுதுன்னு விட்டுறலாம். மேலே உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகவலையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை அப்படியே விட்டுருங்க. கீழே வாங்க. கீழே வந்து மூணாக பிரியுது இந்த ஃபார்மு. முதல் கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை நம்ம ஃபில் பண்ண முடியும். கண்டிப்பாக எல்லாருமே ஃபில் பண்ணி தான் ஆகணும். முதல் கட்டத்தில் இருக்க கேள்விகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி என்னன்னு கேட்குறாங்க, அதை கொடுத்துக்கோங்க. ஆதார் நம்பருடைய எண் கேட்குறாங்க, ஆதார் கார்டில் இருக்கும், எடுத்து எழுதிக்கோங்க. கைபேசி எண் கேட்குறாங்க. இந்த கைபேசி எண் அப்படிங்கிறது உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டுக்கு நம்ம நீங்கள் ஃபோன் நம்பரை லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க. லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பரை கொடுங்க. இல்லை நான் லிங்க் பண்ணுறதுக்கு இப்போ தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றாலும் அந்த நம்பரையே நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர். பொதுவாகவே நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தந்தையுடைய பெயர் வந்து இருக்கும். அந்த பெயரை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு அந்த தந்தையுடைய, யாருடைய தந்தையுடைய அட்டை எண் இருக்கும் பாருங்க, வாக்காளர் அட்டை எண், அவருடைய ஓட்டர் ஐடியுடைய எண் உங்களுக்கு தெரிஞ்சா அதை கொடுத்துருங்க. தெரியலன்னா அதை அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பண்ணாதீங்க. அடுத்தது உங்களுடைய தாயாருடைய பெயர், அதுக்கப்புறம் தாயாருடைய எண், அவங்களுடைய வாக்காளர் அட்டை எண் தெரிஞ்சா அதையும் நீங்க கொடுங்க. அடுத்தது உங்களுக்கு துணைவியர், அதாவது கணவனோ மனைவியோ இருந்தா அவங்களுடைய பெயர் குறிப்பிடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்டை எண்ணை வந்து என்ன பண்ணுங்க, குறிப்பிடுங்க. அப்ப இந்த முதல் கட்டம் எல்லாருமே ஃபில் பண்ண முடியும். இதை நீங்க ஒரு காலி பேப்பர்ல எழுதிட்டு எழுதுனதை பார்த்துட்டு எல்லாமே கரெக்டா இருக்கா, ஸ்பெல்லிங்லாம் பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, இதில் எழுதுங்க. எடுத்துன்னு ஃபார்ம்ல கை வைக்காதீங்க. இந்த முதல் கட்டத்தை முடிச்சுட்டு அடுத்து இப்போ இரண்டாவது போறோம். கீழே பார்த்தா ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வலது பக்கமும் இடது பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே தகவல் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுல நம்ம முதல்ல இடது பக்கம் எடுத்துக்கலாம், லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாம். இந்த லெஃப்ட் சைட்ல பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அதாவது இப்ப எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்திருக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்திருக்கா. இருபது வருஷத்துக்கு முன்னாடியும் வந்துச்சு இதே எஸ்ஐஆர். எப்பனா ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்துச்சு. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல வரும்போது யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த லிஸ்ட்ல வந்திருப்பாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த லெஃப்ட் சைடில், அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய தகவலை ஃபில் பண்ணணும், ஃபில் பண்ண முடியும். மற்றவங்க யாரும் வந்து பண்ண தேவையில்லை. அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த எஸ்ஐஆர் இருக்கு பாருங்க, அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் மூணு வருஷமா எடுத்தாங்க. அதை வந்து எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் ஃபைவ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்த எஸ்ஐஆர்ல நீங்க வந்திருந்தா அந்த தகவலை தான் நம்ம இங்க கொடுக்க போறோம். அப்ப வந்திருக்கிறவங்க கண்டிப்பா பதினெட்டு வயசை அப்பவே தாண்டி இருந்திருப்பாங்க. அப்ப அப்பவே நீங்க பதினெட்டு வயசை தாண்டி இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் இப்ப இருபது வருஷம் ஆயிருக்குது அப்படிங்கும் போது ரெண்டாவது எஸ்ஐஆருக்கு நீங்க தகவல் கொடுக்கும் போது கண்டிப்பா நீங்க முதல் எஸ்ஐஆருடைய தகவலை கொடுக்க வேண்டியது இருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வேலை இல்லைன்னா அந்த எஸ்ஐஆர்ல நாங்க இல்ல, அப்ப எங்களுக்கு பதினெட்டு வயசே ஆகல, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர் முடிஞ்சு பாருங்க, அது ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருந்துச்சுன்னு நம்ம சொன்னோம். அதனால ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையுமே நாம வந்து எடுக்கப்பட்ட இதுல நாம வந்து பதினெட்டு வயசை தாண்டாதவங்க இல்ல, நம்மள்ட்ட வந்து அப்ப ஓட்டுரிமையே இல்லை, அதனால நான் அந்த லிஸ்ட்லயே வரலைன்னா அவங்க யாருமே இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கிறத ஃபில் பண்ண தேவையில்லை. நீங்க ஃபில் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து மூணாவதா இருக்கக்கூடிய காலம் தான். அதை நான் தெளிவா சொல்றேன். சொல்றதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்திருப்பாங்களே அவங்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு போறேன். அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தவங்க அந்த தகவலை தான் இப்ப இங்க கொடுக்க போறீங்க. அப்ப அதுல இருந்திருக்கக்கூடிய தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதுல வாக்காளரின் பெயர், அதாவது உங்களுடைய பெயர் தான். அதுக்கு பிறகு வந்து வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண், அதாவது அந்த சமயத்துல இருந்த அட்டை எண், இப்ப இருக்கக்கூடியது கிடையாது, அந்த சமயத்துல இருந்த அட்டை எண் இருந்தா மட்டும் அதை குறிப்பிடணும். அதுக்கப்புறம் உறவினரின் பெயர், அப்ப நீங்க வந்து போட்டிருப்பீங்க, அப்ப போட்டிருந்தாலும் உங்களுடைய தந்தை பெயர் போட்டிருந்திருப்பீங்க உங்களுடைய வாக்காளர் அட்டையில. அப்ப நீங்க என்ன போட்டிருக்கீங்களோ அந்த பெயரவே இங்க போட்டுக்கோங்க. அவங்க உங்களுக்கு என்ன உறவு முறைன்னு சொல்லிட்டு அடுத்தது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம். இந்த மாவட்டம் மாநிலம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன மாவட்டம் இன்னைக்கு என்ன மாநிலம் அப்படிங்கிறத நீங்க வந்து குறிப்பிடக்கூடாது. ஏன்னா இப்ப இருபது வருஷம் ஆயிருச்சு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் நடுவுல. அப்படி பார்க்கும்போது இருபது வருஷத்துல நிறைய மாநிலங்கள் என்ன இருக்குது, உருவாயிருக்கு. மாவட்டங்களும் வந்து நிறைய வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்கள் என்ன இருக்குது, பிரிக்கப்பட்டனால அதிகமாயிருக்குது. ஒருவேளை அப்ப உங்களுக்கு உங்களுடைய ஊர் வந்து ஒரு மாவட்டமா இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப இருக்கும். இப்ப இருக்குதே அப்படிங்கறதுக்காக அதை நீங்க குறிப்பிட்ட கூடாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல உங்களுக்கு என்ன மாவட்டம் இருந்துச்சோ அதை தான் நீங்க வந்து குறிப்பிடணும். அப்ப வந்து தகவல் மட்டும்தான் இந்த இடத்துல நம்ம கொடுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால மாவட்டம் மாநிலம் வந்து அப்போது இருந்ததை தான் நம்ம வந்து தெளிவா எழுதிக்கணும். அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர் என்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். அதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதியுடைய எண் எண் கொடுக்கணும். பாகம் எண், வரிசை எண் இதை கொடுத்துக்கணும். இப்போ இந்த லெஃப்ட் சைடை வந்து நீங்க என்ன பண்றீங்க, முடிச்சிடுறீங்க. முடிச்சுன்னா இப்போ மூணாவது காலம் போகிறோம். இந்த மூணாவது காலத்தை யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வராதவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்களும் ஃபில் பண்ணுவாங்க. இந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தவங்க இருப்பாங்க பாருங்க, அவங்களுமே ஃபில் பண்ணுவாங்க. இப்போ அந்த மூணாவது காலத்தை பார்க்கலாம். இதுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு பாருங்க அந்த வாக்காளர் பட்டியல்ல, அதுல இருந்த உறவினருடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல உங்களுடைய உறவினர், அதாவது உங்களுடைய தந்தை தாய் இருப்பாங்க பாருங்க, அவங்க இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுடைய தகவலை தான் இந்த இடத்துல கொடுக்க போறீங்க. முதல்ல அவங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. இது உங்க பெயர் கிடையாது, அவங்களுடைய பெயர். இப்போ உங்க தந்தையுடைய தகவலை தான் இங்க கொடுக்குறீங்கன்னா உங்க தந்தையுடைய பெயர் எழுதிக்கணும். அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இந்த இடது பக்கம் வந்து ஃபில் பண்ணாங்கனோ, இந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்திருப்பீங்கல்ல, நீங்க ஃபில் பண்ணியிருப்பீங்கல்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாவது பெட்டியில வந்து உறவினரின் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உங்க தந்தை பெயர் குறிப்பிட்டிருப்பீங்கல்ல, அந்த இடத்துல ஏதோ ஒரு பெயர் வந்து குறிப்பிட்டிருப்பீங்க. தந்தை பெயரோ இல்ல கார்டியனுடைய பெயரோ யாருது குறிப்பிட்டிருக்கீங்களோ அவங்களுடைய தகவலை தான் நீங்க என்ன பண்ணும், வலது பக்கம் வந்து ஃபில் பண்ணும். அப்ப அவங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க. அடுத்தது அவங்களுடைய அட்டை எண் தெரிஞ்சா எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினரின் பெயர். இப்ப நான் வந்து என்னுடைய அப்பா வந்து எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவரை பத்தி எழுதும் போது அவருடைய உறவினர் பெயர்னு சொல்லிட்டு அவருடைய அட்டையில யார் இருந்திருப்பாங்கன்னா அவங்க அப்பா இருந்திருப்பாரு. அப்ப வந்து பார்க்கும்போது நமக்கு எப்படி அப்பாவுடைய பெயர் போட்டு வருதோ அதே மாதிரி அவருக்கும் அவருடைய அப்பா பெயர் போட்டு வந்திருக்கும். அதனாலதான் இப்ப இந்த இடத்துல வந்து அவருடைய அட்டையில அவர் போட்ட உறவினருடைய பெயர் யாரோ அதை நம்ம இந்த இடத்துல குறிப்பிடணும். அதுக்கப்புறம் உறவு முறை, அவருக்கு அவர் யாரு, அதாவது எங்க அப்பாவுக்கு அவர் யாரு அப்படிங்கிறதை நான் குறிப்பிடணும். எல்லாமே அந்த அட்டையில அவங்களுக்கு எப்படி தகவல் இருந்திருக்குமோ அந்த மாதிரி குறிப்பிடணும். அடுத்தது மாவட்டம் மாநிலம், நம்ம சொன்ன மாதிரி தான் அப்ப வந்து என்ன மாவட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதை தெரிஞ்சு குறிப்பிடணும்.
அடுத்தது சட்டமன்ற தொகுதியின் பெயர், எண், பாகம் எண், வரிசை எண், இதையெல்லாம் குறிப்பிடணும். இதை குறிப்பிட்டதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மை நீங்க தான், அதாவது ஃபார்முடைய சொந்தக்காரங்க தான் இந்த ஃபார்மை ஃபில் பண்றாங்க அப்படின்னு இருந்தா அவங்களுடைய கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இல்ல அந்த ஃபார்மை வந்து குடும்பத்தை சேர்ந்த யாராவது ஃபில் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய கையெழுத்தை போட்டு இவங்க இந்த ஃபார்மை சேர்ந்தவருக்கு என்ன உறவு அப்படிங்கிறது குறிப்பிட வேண்டும். அவ்வளவுதான், உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் வரும்னா, இந்த எஸ்ஐஆர் ஃபார்மு டூ தௌசண்ட் ஃபைவ்ல என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னா அதுக்கும் அவங்களே வந்து கவர்மெண்ட்டே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த ஃபார்மை பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை கூகுளில் கொடுத்தீங்கன்னா எப்படி போகும்னா இப்படி உள்ளே போகும். நான் கொடுத்தேன், இந்த மாதிரி உள்ளே போச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக இன்டர்நெட் வந்து டவுனாகவே இருந்தனாலையும் நிறைய பேர் வந்து ஒரே நேரத்தில் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்கிறனால நமக்கு உள்ளே போகலை. இல்லாட்டினா நான் எடுத்தே காமிச்சிருப்பேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே போய் எப்படி வந்து எஸ்ஐஆர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல நம்மளுடைய தகவல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம காட்டுறோம். அப்படி இல்லாட்டினாலும் நீங்களே வந்து உள்ளே போனீங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுடைய அதாவது உறவினர்னு போட்டு நம்ம தகவல் கொடுத்துருக்கோம்ல அந்த மூணாவது காலத்துல, அவங்களுக்கா இருந்தாலும் சரி, நம்ம அங்கே என்ன பண்ணலாம், கொடுத்து எடுத்துட்டு அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்கே எழுதிக்கிட்டா போதும். அதுக்கு நீங்க இந்த வெப்சைட்டை போய் பாருங்க. வெப்சைட்குள்ள உங்களுக்கு போக தெரியல அப்படின்னா கீழே சொல்லுங்க, நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.